வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வானிலை அமைப்பு. சுமத்ரா தீவு மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி மிக வேகமாக இலங்கையை நெருங்கி வருகிறது. சற்று தீவிர சுழற்சியாக காற்று குவிதலை இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களிலே கூடுதலாக குவித்து உள் மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு இரவு டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழிவை கொடுத்தது. டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமல்ல, நேற்றைக்கு மாலை இரவுல செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பரவலாக இல்லாவிட்டாலும் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மழைப்பொழிவை இரவு முழுவதுமே கொடுத்து கொண்டிருந்தது. அதுல மன்னார்குடியும் அடங்கும். மன்னார்குடி மேலவாசல் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் திருத்துறைப்பூண்டி, திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை மற்றும் வேளாங்கண்ணி, திருப்பூண்டி போன்ற பகுதிகளிலையும் வேதாரண்யத்தை விட கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. அதே நேரத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் நாலரை சென்டிமீட்டர், மாமல்லபுரம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மூன்றரை மூணு நாலு சென்டிமீட்டர் அங்கேயும், கேளம்பாக்கம் பதினான்கு மில்லிமீட்டர் ஒன்றரை சென்டிமீட்டர். மேலும் சென்னையில் சென்னையிலும் மழைப்பொழிவு காணப்பட்டது. உத்தண்டி பல இடங்களில் மழைப்பொழிவு இருந்தது நேற்றைக்கு. இன்னும் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பட்டதும் விரிவாக அதில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிப்போம் மதிய மாலையில். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்ப்போம். நிகழ்வானது நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் குளிர்காற்று கூடுதலாக இணை ஏற்றி கொண்டிருக்கிறது. இதனால பொழுது விடிந்ததும் மழை நின்றுள்ளது. அதாவது பொழுது விடியும் நேரத்தில் தீவிரம் குறைந்திருக்கிறது. ஆனால் ஐந்து மணி வரை இந்த மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். அதாவது குறிப்பாக மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மழை நள்ளிரவிலிருந்து தீவிரமடைந்திருக்கிற நிலையில அதிகபட்ச மழைப்பொழிவே ஒரு மணி இரண்டு மணிக்குத்தான் பொழிந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக பொழுது விடிந்ததும் விலகினாலும் மீண்டும் பத்து மணிக்கு மேல் படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். காரணம், வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு தீவிரமடையும், அது ஒரு காரணம். மேலும் இந்த நிகழ்வானது சற்று ஏறி இருகாற்று இணைவே டெல்டா மாவட்டங்களிலே மற்றும் தென்கடலோரத்திலையும் உள் மாவட்டங்களிலையும் ஏற்படுத்தும் என்பதனால நாம டிசம்பர் காலை பத்து மணிக்கு மேல் இரு காற்று இணைவு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் மெல்ல ஏற்படுத்தும். அதே நேரத்தில் திருவள்ளூர் வரைக்கும் மழைப்பொழிவை தொடக்கம். இன்றைக்கு தான் பரவலான மழைப்பொழிவு, நாளை குறிப்பிட்ட இடங்களில் குவிய மழைப்பொழிவு, நாளைய மறுதினமும் தென்கடலோரம் மழைப்பொழிவு. இன்றைக்கு பரவலான மழைப்பொழிவு, எல்லோருக்கும் உண்டான மழைப்பொழிவு. கிருஷ்ணகிரிக்கு தூறல் சாரல், அதற்கு தெற்கே வர வர தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவின் அளவு கூடுதலாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் அறிக்கையை கொடுத்துவிட்டு நாளைக்கு எப்படி இருக்குங்கிறதை இதனோட தொடர்ந்து அறிவிக்கிறேன். இன்றைக்கு முப்பது முப்பதாம் தேதி தான் பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. இரு காற்று இணைவு, வெப்பமான இடத்தில் மழை பொழிதல் மற்றும் இரு காற்று குளிர் மற்றும் வெப்ப நீராவி இணைவு எல்லாமே இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. முதலில் கடலோர மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி மதியம் மாலையில் உள்ளே மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். தீவிரம்னாக்க கொட்டி தீர்க்கும் மழை அல்ல, பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் குறைவான மழைப்பொழிவு எங்கேயோ அங்கிருந்து வருவோம். முதல்ல கிருஷ்ணகிரி மாவட்டம் தூறல் சாரல், பெரும்பாலும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு. தருமபுரி மாவட்டம் நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த இடத்தை பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மற்றும் தருமபுரி மாவட்ட தெற்கு கிழக்கு பகுதி, சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகள் லேசான மழை. கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கும் லேசான மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு வந்து டெல்டா, தென் தமிழ்நாடு, திருச்சிக்கு தெற்கே, திருச்சி திண்டுக்கலுக்கு தெற்கே நாளை மழை இருக்கும். இன்றைக்கு தான் கொஞ்சம் ஏறி பொழியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை மற்றும் காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு செங்கல்பட்டு வரைக்கும் மிதமான மழைப்பொழிவு. உள்ளே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையோட வடக்கு பகுதிக்கு லேசான மழை, திருவண்ணாமலையோட தெற்கு பகுதிக்கு மிதமான மழை இருக்கும். அதே நேரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் திரு விழுப்புரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு மிதமான மழை முதல் சற்று கனமழை வாய்ப்பு இருக்கு செங்கல்பட்டுக்கும். அப்படியே நேராக வந்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கு மிதமானது முதல் சற்று கனமழை வாய்ப்பு இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திலையும் மிதமானது முதல் சற்று கனமழை. அப்படியே பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துக்கு மிதமான மழை. திருப்பூர் மாவட்ட தெற்கு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள், வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் லேசான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை, சாரல் மழை. இன்றைக்கு அதிகாலையில் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் சாரல் மழை பொழிவு, ஓடு மேகம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் ஓடு மேகம் தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். இது ஏன்னா பாலக்காட்டு கணவாய் காற்று போகும் இடம், காற்று வழித்தடம் என்பதனால ஓடும் மேகம் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது இன்றைக்கே அடுத்த இடத்தை பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு அடுத்தது புதுச்சேரி மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு மற்றும் திண்டுக்கல். இந்த திண்டுக்கலோட மேற்கு பகுதியும் வடக்கு பகுதியும் கரூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதி. இங்கே மிதமானது முதல் சற்று கனமழை தெரிகிறது. மதியம் மாலையில் மிதமானது முதல் சற்று கனமழை. அடுத்தது மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் வடக்கு, தஞ்சாவூர் வடக்கு, திருச்சி மாவட்டத்தின் மத்திய பகுதி, மாநகர் பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட மத்திய பகுதி, அப்படியே தேனி மாவட்ட பகுதி வரைக்கும். தேனி மாவட்ட பகுதிக்கு மிதமான மழை. திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கு சற்று கனமழை வாய்ப்பு இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு மிதமானது முதல் சற்று கனமழை. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அரியலூர் மாவட்ட பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதிக்கு கனமழை வாய்ப்பு தெரிகிறது. ஓகேங்களா? அடுத்தபடியாக காரைக்காலுக்கு தெற்கு காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டத்தின் மத்திய பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தோட மத்திய பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மதுரை மாவட்டத்தோட தேனி மாவட்ட எல்லையோர பகுதி. இந்த பகுதிக்கு தேனி மாவட்ட எல்லையோர தகுதிக்கு பகுதிக்கு சற்று கனமழை தெரிகிறது. புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு பகுதி கனமழை தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களின் திருவாரூர், தஞ்சாவூர் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதாவது மன்னார்குடி, திருவாரூர் மற்றும் அப்படியே திருக்குவளை இந்த பகுதியெல்லாம் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அடுத்தபடியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திரு நாக வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதி, திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்ட பகுதி, கோட்டூர் பகுதி மற்றும் முத்துப்பேட்டை, பெருகவாழ்ந்தான் அந்த பகுதி, மதுக்கூர் பகுதி, ஒரத்த நாட்டுக்கு தெற்கே உள்ள பகுதிகள், பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், பேராவூரணி, சேதுபாவாசத்திரம் இந்த பகுதியும், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதியும், கடலோரம்னாக்க உள்ளே சற்று உள்ளே வடக்கு உள்ளே, அப்படியே மதுரை மாவட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்ட பகுதி, தென்காசி மாவட்ட பகுதி, தென்காசி மாவட்ட பகுதிக்கு சற்று கனமழை. பிற அதாவது விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கு கனமழை. வேதாரண்யம் பகுதிக்கு மிக கனமழை பொழிவு தெரிகிறது. மிக கனமழை பொழிவு ஒரு இடத்துல கோடியக்கரை முனையில் அதிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது கோடியக்கரை முனையில். அடுத்தபடியாக கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதி, ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் மற்றும் தொண்டி பகுதி, அப்படியே தூத்துக்குடி மாவட்ட பகுதி, அதே போல ஒட்டுமொத்த தென் மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி மற்றும் அப்படியே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, இந்த பகுதிக்கு கன மிக கனமழை பொழிவும் கடலோரத்தில் அதிக கனமழை பொழிவும் தெரிகிறது. அதீத மழைப்பொழிவு ராமேஸ்வரம் பகுதிக்கு தெரிகிறது. ராமேஸ்வரம் பகுதி அதை விட கூடுதலாக இலங்கைக்கு இருக்கும். இது இன்றைய வானிலை ஆய்வறிக்கை. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ சொன்னது எல்லாமே ஏன் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள்னா வானிலையில் புரிதல் வேண்டும் என்பதற்காக.
வானிலையோட அமைப்பு என்ன செய்யும்னா நெருங்கி வருவதை பொறுத்து ஐம்பது வானிலை உலக மாதிரிகள் இருக்கு. உலக வல்லரசுகளோட ஐம்பது மாதிரியும் ஐம்பது விதமா சொல்லப்படும். அப்போ செல்வகுமார் வந்து அதில் ஒரு சாதாரணம், புரியுதுங்களா? அப்படித்தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல அமெரிக்கா மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இன்றைக்கு பெய்ய மழை வரவே வராதுன்னு போட்டிருந்தாங்க பெரிதா. ஆக இன்றைக்கு மன்னார்குடியிலேயே ஐந்து சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வராது என்று சொன்னவர்கள் அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் கூட வந்திருக்கிறது மழை. ஆகவே எல்லாம் கணிக்க முடியாத வானிலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. கணிக்க முடியும், நிகழ்வை கணிக்க முடியும். எந்த இடத்தில் எவ்வளவு என்பதை துல்லியமாக அறிவிப்பதில் தான் பிரச்சனை இருக்கு. வெயில் வெப்பம் உயர்ந்ததும் மழை பொழிவை கொடுக்கும். இருகாற்று இணைவு மதிய மாலையில் இருக்கும். இதன் அடிப்படையில் இன்றைக்கு மழை கணிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறது, எந்த அளவிற்கு தீவிரமடைகிறது, எந்த அளவிற்கு எந்த இடத்தில் இரு காற்றுகள் இணைவு ஏற்படுகிறது, இவையெல்லாம் பொறுத்தான் மழைப்பொழிவு அமையும். நாளை, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி நாளை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே தான் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் திருச்சி மாவட்டத்துக்கு திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் அப்படியே கரூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் தேனி, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, அப்படியே தெற்கே திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள். இந்த மாவட்டங்களுக்கு நாளை முப்பத்தி ஓராம் தேதி மழை இருக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை உள்ளேயும், கனமழை சற்று உள்ளேயும், கடலோரம் மிக கனமழை பொழிவு வாய்ப்புண்டு. நாளையும் டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் தென்கடலோர பகுதிகளுக்கும் மிக கனமழை பொழிவு உண்டு. அடுத்தது ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று புத்தாண்டன்று பொழுது விடியும் பொழுது வேதாரண்யத்தில் மழை இருக்கும். அன்றைக்கு மழை பொழிவு ஜனவரி ஒன்று வேதாரண்யம் உள்ளிட்ட டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு மட்டும் இருக்கும். அன்றைக்கு காலையோட டெல்டாவின் மழை நிறைவடைகிறது. ஒன்றாம் தேதி காலையோட புத்தாண்டின் பொழுது மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு புத்தாண்டு தினம் காலைக்கு பிறகு இந்த மழை டெல்டாவில் விலகும். ஆனால் பாக் ஜல சந்தியில பொழிந்து கொண்டிருக்கும். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடைப்பட்ட டெல்டாவின் தெற்கு பகுதியில் கடலிலே பொழிந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளையும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட பகுதிகளில் மழை பொழிவு ரெண்டாம் தேதியும் சரி ஒன்றாம் தேதி தொடர்ந்து கொண்டிருக்கும். ஒன்றாம் தேதி சரி, ரெண்டாம் தேதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்திற்கும் மட்டும் மழை இருக்கும் ரெண்டாம் தேதி. ரெண்டாம் தேதி உள்ளே கூட பெரிதாக எட்டாது. ரெண்டாம் தேதி கடலோரத்தில் மட்டும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரமோட தெற்கு கடலோரம், ராமேஸ்வரம் பகுதி, இந்த இடத்துல மட்டும் ரெண்டாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகிவிடும். இதுதான் இப்போ எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வானது என்ன செய்யும்னா கன்னியாகுமரி, அதாவது குமரி கடலுக்கு வரைக்கும் வந்துட்டு மீண்டும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு மாதிரியான ஒரு கணிப்பும் இருக்கிறது. அதாவது அரபிக்கடலுக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. அரபிக்கடல் போனால் கேரள கடலோரத்துக்கு வரும். ஆனால் அந்த அளவிற்கு தீவிரம் தெரியவில்லை அரபிக்கடல் போகும் அளவிற்கு. ஆனால் இது இங்கேயே இருந்து கொண்டு அடுத்த நிகழ்வோடு இணைந்து எட்டாம் தேதி தீவிரமடைந்து மீண்டும் நெருங்கி வரும் போல் தெரிகிறது. அதனால எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலே அடுத்த மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே தீவிரமடைந்து நெருங்கி வந்து அதே நிகழ்வு தான் அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரும். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி வரைக்கும். சரி, பொங்கல் கொண்டாட்டத்திலையும் குழப்பமான வானிலை இருக்கும். நிகழ்வு எங்கேயும் போயிடாது. குமரி கடலில் இருந்து கொண்டு குழப்பமான வானிலை, தூறல் சாரல் எல்லாமே நிகழ்வு இருந்து கொண்டு தான் இருக்கும். பொங்கலுக்கு பிறகு ஜனவரி பதினேழாம் தேதியிலிருந்து பது இருபதாம் தேதி வரைக்கும் வர நிகழ்வு தீவிரமடைந்து அதே நிகழ்வு மீண்டும் வங்கக்கடலில் வேறொரு நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு நிகழ்வு, இப்போ வர்ற நிகழ்வும் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வும் ஜனவரி எட்டு ஒன்பது பத்து பதினொன்று வரக்கூடிய நிகழ்வும் ரெண்டும் ஒரே நிகழ்வு தான். சுற்றி மீண்டும் இன்னொரு நிகழ்வோடு இணைஞ்சு ரெண்டும் காற்று குவிதலை மட்டும் ஏற்படுத்தி விட்டு கடலே இருக்கும். ஆனால் மூன்றாவதாக பதினெட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தீவிர நிகழ்வு, அது இணைந்து தமிழ்நாட்டின் கடலோரத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு தெரிகிறது. புரியுதுங்களா? கண்டிப்பாக குடியரசு தினத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இப்போ வரைக்கும் மூன்று நிகழ்வு நாம் அறிவித்திருக்கிறோம். இதுதான் நிகழ்வுன்னு இல்லை, ஜனவரி இறுதியிலையும் நிகழ்வு இருக்கு. அதாவது இந்த ஆண்டு குளிர்கால மழைப்பொழிவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேற்கத்திய இடையூறு ஏற்படுத்துகிறது. ஆகவே மழைப்பொழிவு அறுவடை நேரத்தில் இடையூறை கொடுக்கும் மழைப்பொழிவுகள் தெரிகிறது. பிப்ரவரியில் கூட தெரிகிறது, பிப்ரவரிலையும் மழை இருக்கு. ஆகவே மழைப்பொழிவு மற்றும் இடைவெளி இவையெல்லாம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.